ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, என்னுடைய வழிபாட்டு முறையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 13வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை தாங்க பண்ணியிருப்பேன் நான். காலையிலேயே 5:10க்கெலாம் நான் முடிச்சிட்டேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையில் பார்த்தீங்கன்னா மக்களே எல்லாருமே பண்ணலாங்க. காலையில் ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் 5 நாள் எழுந்துக்கும் போது தாங்க கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸியாகிடும் உங்களுக்கு. அந்த டைமில் உங்களுக்கு தன்னால் விழிப்பு வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வழிபாடுகளை மேற்கொண்டுக்கலாம் மக்களே. நீங்கள் வந்து ஐயோ என்னடா இது நம்மளால் காலையில் எழுந்திரிச்சிக்க முடியாதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவரோட அருள் இருந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு தெய்வம் நினச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணிடுவீங்க. இந்த வழிபாட்டு தான் இல்லைங்க மக்களே, எல்லா வழிபாட்டுக்குமே வந்து அவங்களுடைய அழைப்பு இருந்தால் தான் அதை செய்ய முடியுன்றது தான் உண்மை. நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வந்து மனசார வழிபடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நினச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அந்த தெய்வத்தினோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, என்னப்பன் முருகனாக இருந்தாலும் சரி, ஐயப்பனாக இருந்தால் கூட சரிங்க. அவருடைய வழிபாட்டு முறைகளை நாம் தவறாமல் கரெக்டாக பண்ணோன்னா நமக்கு நல்ல பலன் தாங்க கிட்டும். இதுதான் உண்மை. இன்றைக்கி புதன்கிழமையில் எனக்கு வந்து 13வது நாள் வந்திருக்குறேங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி தான் வாங்கி கட்டி ஐயனுங்களுக்கு வச்சுருப்பேன் மக்களே. இந்த மாதிரி புதன்கிழமை நாம் வந்து பெருமாள் வழிபாடு மேற்கொண்டோன்னா கண்டிப்பாக நாம் வந்து வாழ்வில் சிறக்கலாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டை டெய்லி துடைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. வாரத்தில் 2 நாள் துடைச்சா மட்டும் போதும். எப்போவுமே நம்ம வழிபடுற மாதிரி வழிபடணுங்க தெய்வத்தை. காலையில் எழுந்து வழிபடணும். அதுதாங்க இந்த வழிபாட்டு முறையில் முக்கியமான ஒன்றுன்னு கூட நான் சொல்லுவேன். காலையில் விடிய காலைன்றது தாங்க பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நம்ம அந்த தெய்வத்தை வழிபடும்போது தான் நமக்கு நல்ல அருள் கிட்டும். ஒரு சிலர் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆனால் என்னுடைய வழிபாட்டு முறையில் நான்வெஜ் நான் 48 நாளைக்கும் சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு சிலர் 21 நாளைக்கு கூட பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பங்க. உங்களுடைய வேண்டுதல் அந்த 21 நாளில் நிறைவேறணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் 21 நாளில் கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் நான் ஒரு மண்டலம் தாங்க இருப்பேன். எந்த பூஜையாக இருந்தாலும் அதுக்கேற்ற வழிபாடுன்றது ஒன்று இருக்குங்க. அதனால தான் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புலவர்களும் முனிவர்களும் தவம் புரிஞ்சு ஒவ்வொரு அருளை பெற்றாங்கன்னு கூட நம்ம ஏற்கனவே கதைங்கள்லாம் படிச்சிருக்கிறோம். இப்போ வரலாறும் பார்த்துட்டு தான் இருக்கோம் மக்களே. அதுதான் 48 நாள். அந்த 48 நாளுன்றது ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலன்றது நான் உங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் மக்களே. அந்த ஒரு மண்டலம் விரதம் இருந்து நம்ம வந்து அந்த ஐயனை வழிபடும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய பலனே வேறு மாதிரி இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னோடய வழிபாட்டில் எல்லாமே க்ளீனாக நீட்டாக படிச்சுட்டு தாங்க முடித்தேன் நான். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 5:10 ஆகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னால் வந்து காலையில் அலாரம் வைக்கல மக்களே. அதனால தான் அலாரம் வைக்காததுனால கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன். ஆனாலும் என்னோடய வழிபாட்டு முறைகளை நான் கரெக்டாக தான் மக்களை இதுவெல்லாம் 13 நாள் பண்ணிகிட்ருக்கேன். நாம் வந்து எல்லா சிவன் கோயிலும் பார்த்திங்கன்னா 4 பேர் இருப்பாங்க. அவங்கள சொல்கிறத நால்வர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவங்க 4 பேர் நாம் வந்து எப்பவுமே அவங்கள பார்த்துட்டு வழிபட்டுட்டு தாங்க நம்ம வந்து எல்லா தெய்வங்களையும் வழிபடணும். பாருங்கள், நால்வர் சொல்கிறேன். திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். இவங்க 4 பேர் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருப்பாங்கங்க. அவங்கள வழிபடுங்க. அவங்களோட கதைகளை நான் போக போக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானை வழிபட்டு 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 அவங்க அடைஞ்ச அற்புதங்கள் நிறைய.
நிறைய அற்புதங்களை அவங்க அடைஞ்சிருக்காங்க. அது என்ன விவரன்றதை நான் உங்களுக்கு தெளிவான வீடியோவில் அடுத்தடுத்து சொல்கிறேன் மக்களே. எப்போ நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு போனாலும் அந்த நால்வரை பார்த்து வணங்குறது நமக்கு நல்ல பலன் தருவாங்கங்க அவங்க. இதுதான் உண்மை. நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.